ஏன்டி இப்படி பார்த்துட்டு இருக்க என்ன? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. எந்த ஜென்மத்துல பண்ண பாவமோ தெரியல, நீ எல்லாம் எனக்கு பொண்ணா பிறந்துக்கிற. என் மாப்பிள்ளை எனக்கு தங்கமா வந்து மாட்சி இருக்க. ராதா, அம்மா, என் பொண்ணு என்னாச்சுன்னு தெரியலையம்மா.
ஏய்
ராதா, ஏந்திருப்பா. அப்பா அப்பா அப்பா, என் மருமகன் பக்கத்தில் உட்கார வச்சு பாரு, வயிறே ஃபுல்லாக அளவுக்கு போட்டார். இந்த மாதிரி மருமகன் கடுக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். யோசிக்கிறேன், பேசாமல் அந்த அக்ரஹாரத்தில் இருக்கிற இடத்த அவருக்கே மாற்றிடலாமான்ட்டு. என்ன சொல்கிற? நீ ஏன்டி இப்படி பார்த்துட்டு இருக்க என்ன? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. எந்த ஜென்மத்தில் பண்ண பாவமோ தெரியல, நீ எல்லாம் எனக்கு பொண்ணா பிறந்துக்கிற. என் மாப்பிள்ளை எனக்கு தங்கமா வந்து மாட்சி இருக்க. அந்த அக்ரஹாரத்தில் இருக்கிற இடத்த விட அந்த ஆத்தூரத்தில் இருக்குல்ல அந்த 30 ஏக்கரா, அது
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
எதுக்கு அப்படி உக்காந்துட்டு இருக்க? என் மருமகனை பத்தி பேசுறேன். உன் புருஷன் தானே. ஆனா அவரு ரொம்ப நல்ல மனுஷன். அவங்க பெத்தவங்க நல்லா வளர்த்துக்கிறாங்க அருமையா. நானும் தான் பெத்து வளர்த்தேன் பாரு. எதுக்குடி உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு எனக்கு. எதுக்குதான் இப்படி பண்றேன்னு தெரியல. என் மருமகனை பத்தி பேசிட்டு இருந்தேன், அருமையா வளர்த்துக்கிறாங்கன்னு சொன்னேன். நானும் தான் பெத்து வளர்த்தேன். ஏன்னா இப்படி இருக்குன்னு தெரியல.
மூச்சு வேற பலமா அடிக்குது.
ஆனா நல்ல மாப்பிள்ளை, என் மாப்பிள்ளை நல்ல ஒரு தங்கம். அந்த தங்கத்தை எனக்கு தான் சொல்றேனே, நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு நம்ம எந்த ஜென்மத்தில் பண்ண புண்ணியமோ தெரியல, நம்ம மருமக வந்து நம்மளுக்கு வாய்ச்சிருக்காரு. அது வரைக்கும் ஏதோ தங்கச்சிக்கு கல்யாணம் கூட நின்று பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறான். இதெல்லாம் யாரையும் செய்வா இந்த காலத்தில்?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா?
கோயில் கட்டி அவருக்கு நிஜமாக சொல்கிறேன், எனக்கு அந்த ஒரு இது வரணும். அதுதான் என் மாப்பிள்ளைக்கு நான் அது செஞ்சா கூட என் பாவெல்லாம் தீராது.
ஏய்,
கிளம்பிருச்சுப்பா, கிளம்பிருச்சுப்பா.
என்னாச்சு இவளுக்கு?
யாருக்கு கோயில் கட்ட போற?
ஏய், யாரு நீ? ராதா, என் மருமகனுக்கு தான் சொல்றேன். என்னாச்சு இப்போ உனக்கு?
எவடி மருமகன்? யார் மருமகன்? அவன் மருமகனா?
ஏம்மா நீ என் மாப்பிள்ளை, என் மருமகன்,
அவன் யாருன்னு தெரியுமா?
என் மருமகன்.
அவன் கொலைகார பாவி.
அடி பாவி, ஏன் போ மருமகனை கொலைகாரன்னு சொல்ற? நீ யாரடி முதல்ல இத சொல்றதுக்கு?
நான் யாருன்னு தெரியுமா?
என் பொண்ணு அது கூட தெரியாது இருக்கு.
ஏய் நந்தினி, நந்தினி.
நந்தினியா? ராதா தானே
அவன் யாருன்னு தெரியுமா? தெரியுமா?
என் மருமக. இதுல என்ன இருக்கு?
என்ன கொலை பண்ணவன், என்ன கொலை பண்ணவன் அவன்.
யாரு உன்னை கொலகாரி மாதிரியே இருக்கிற
ஏய், யாரு கொலைகாரன்?
நீ தான்.
யாரு கொலைகாரன்? உன் மருமகன் கொலைகாரன்.
என் மருமகன் ஒண்ணு,
அவன் என் வாழ்க்கை கெடுத்துட்டான்.
ரைட்லா ரைட்டு. இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
அவன் என் வாழ்க்கை கெடுத்துட்டான்.
என் மருமகனை கொலகாரன்
என் வாழ்க்கை
அம்மா ராதா, ராதா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற அவரை பத்தி?
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். என் வாழ்க்கை சீரழிஞ்சது காரணம் அவன்தான், அவன்தான், அவன்தான். அவன் வந்தானா அவன் உயிர் எடுக்காம விட மாட்டேன்.
அம்மா அம்மா, ஐயோ என் பொண்ணுக்கு என்னாச்சு தெரியல. ராதா, ராதா, அம்மா என் பொண்ணு என்னாச்சுன்னு தெரியலையம்மா.
ஏய் ஏய் ஏய்,
பேய். ராதா ஏந்திருப்பா.
நான் யாருன்னு தெரியுமா? நான் யாருன்னு தெரியுமா?
யாருமா நீ? யாருமா?
நந்தினி, ஊரா போய் குந்தனி.
நந்தினியா? ஓரமா குத்துனியா? என்னதான் நடக்குது இந்த வீட்டுல? ஒன்றும் புரியல எனக்கு.
மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு சொல்றீங்க, என்னை கெடுத்து 3 மாசம் கர்ப்பமாக்கி
அந்த பொண்ணை கெடுத்து சின்ன பின்னமாக்குனது நான் தான்.
ஏமா இங்க வா, உன்னை கெடுத்து இவன் தானா? நல்லா பார்த்து சொல்லு.
இருட்டுல ஒண்ணும் தெரியல. சைஸ பார்த்தா இவர் மாதிரிதான் இருக்கு.
என் மாப்பிள்ள,
என்ன கொன்னுட்டான், என்ன கொன்னுட்டான், என்ன கொன்னுட்டான்.
ஐயோ ஐயோ என்னாச்சு தெரியல. அம்மா ராதா, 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 என்னடி ஆச்சு உனக்கு?
ஆமா, நீங்க யாரு? இது யாரு? உங்க ஒய்ஃபா?
என்னது ஒய்ப்பாவா?
அம்மா என்னாச்சுன்னு தெரியலம்மா, கை கால்லாம் ரொம்ப வலிக்குதுமா.
இன்னும் நந்தினி இந்தினி உன்னை கொலை பண்ணான்னு சொல்ற. உன் மேல பேய் இருக்குன்னு சொன்னா உண்மையாலுமே பேய் வந்துச்சா என்னடி?
அம்மா தெரியலம்மா எனக்கு என்ன ஆச்சுன்னு. கை கால்லாம் கால்லாம் ரொம்ப வலிக்குதுமா, உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுமா.
வாராதா நம்ம கோயிலுக்கு போலாம் எங்கேயாவது. உன்னை கூட்டின்னு போய் நான் கோயில்ல பாக்குறேன். வாராதா ஏந்திருப்பா போலாம் நம்ம.
ஏந்திரு. உண்மையாலுமே அந்த பேய் தான், நந்தினி பேய் தான் வந்துச்சா என்னன்னு தெரியல.
அம்மா அம்மா எனக்கு என்னமாச்சு?
ஒண்ணும் இல்லம்மா, என் பொண்ணுக்கு ஒண்ணும் ஆகலம்மா.
அம்மா என்னமாச்சு? அம்மா நான் இப்ப எதுவும் பண்ணமா?
நீ
ஒண்ணு இல்ல.
அம்மா நான் ஏதோ பண்ணேன்.
எதுவும் பண்ணல வாம்மா. சரி வா, நம்ம தர்காவுக்கு போலாம் வா.
அம்மா கையெல்லாம் வலிக்குதுமா, அம்மா காலெல்லாம் வலிக்குதுமா ரொம்ப.
ஆ வா வா. சரி வாம்மா வாம்மா, அம்மா இருக்கிறேன் வா. நான் கோயிலுக்கு கூட்டின்னு போறேன் வா. அம்மா கிட்ட வந்துரு நீ. என் செல்லம் வாடி.